Hello friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் மட்டன் பிரியாணி எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் கடலெண்ணெய் இல்லாட்டி நெய் ஊற்றிக்கலாம். அதில் மசாலா ஐட்டம் நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கோம். அந்த மசாலாவை எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். அதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தையும் நம்ம அதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினோன்னையும் நம்ம அதில் இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம மல்லித்தழையும் புதினா இலையும் இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நறுக்கி வச்சுருக்க தக்காளியை நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினோன்னையும் நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ நம்ம கறியை சேர்த்துக்கலாம். மட்டன் வந்து ஓரளவுக்கு வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம பிரியாணி மசாலாவை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து குக்கரை மூடி ஒரு 7 விசில் விட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.
விசில் ஆறிடுச்சு. நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணிடலாம். அரைச்ச தேங்காவை நம்ம சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். அரை லெமனை புழிஞ்சு விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலா நல்லா கொதித்ததுக்கு பிறகு நம்ம அதில் அரிசி சேர்த்துக்கலாம். நீங்கள் பிரியாணி வந்து குக்கரில் வைக்க போகிறீங்கன்னா ஒரு உலக்கு அரிசி எடுத்திங்கன்னா 2 உலக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அரிசியை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நீங்கள் எதில் அரிசி எடுக்கிறீங்களோ அதில் வந்து தண்ணி வந்து அளந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. உப்பு காரம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பத்தெல்லாம் திருப்பி சேர்த்துட்டு கிளறி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். ஒரு கொதி வந்தோடனையும் நம்ம குக்கரை மூடி வச்சிடலாம். 2 விசில் வந்தோடனையும் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சுவையான மட்டன் பிரியாணி ரெடி ஆயிருச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.